வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு 2-3 கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு காலிஃப்ளவர் பொடியாக கட் பண்ணதை இதில் போட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். இந்த சைஸுக்கு குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. ஒரு நிமிஷம் இருந்தால் போதும், காலிஃப்ளவர் சீக்கிரமாகவே வெந்துடும். காலிஃப்ளவர் சேர்த்துட்டு ஒரு கொதி வரவும் அமர்த்திடுங்க. அந்த சூட்டிலே அது வெந்துடும். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கேஸ் வந்து அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வேற ஒரு கடாயை எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூனுக்கு கம்மியாக ஒரு 5 மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு பட்டை சேர்த்துக்கலாம். 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே பெரிய பல்லாக ஒரு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். சின்னதாக இருந்தால் ஒரு 2 இல்லை 3 சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வறுத்தது எல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா எல்லாத்தையுமே அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். ஃப்ளேவருக்காக புதினால சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி நீளமாக நறுக்குனா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இது கூடவே 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. இதோடவே 2 பல் பூண்டு நச்சு வச்சதை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். வேக விட்டு வச்சுருக்கிற காலிஃப்ளவர் சேர்த்து நல்லா ஒரு 2 பரட்டு பரட்டி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பொடியை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு தக்காளியில் பாதி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அதே போல் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், காலிஃப்ளவர் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் சாதம் வந்து வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். எந்த சாதம்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து பாஸ்மதி அரிசி வந்து வேக விட்டு வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். மசாலா எல்லாமே நல்லா கோட்டாகிற மாதிரி பரட்டி விட்டுக்கலாம்.
ஸ்பைசஸ் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான். இப்போ இதில் மேலாப்பில் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். நான் வந்து சாதம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துட்டேன், நீங்கள் இதை விட கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நான் வந்து 100 கிராம் அரிசி எடுத்திருந்தேன். 100 கிராம் அரிசி எடுத்து வடித்து வச்சுருந்தேன். நீங்கள் 50 கிராம் கூட சேர்த்துக்கோங்க போதும். பார்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், அருமையான காலிஃப்ளவர் மசாலா சாதம் ரெடி ஆயிடுச்சு. காரம் வேணும்னா நீங்கள் இன்னும் கூட சேர்த்துக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பசங்களுக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி காரம் கம்மியாகவே கொடுத்தா போதும். நல்லா ஹெல்த்தியான ஒரு ரெசிபி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.